Beat தான் டீசல் இன்ஜின். கிளச்சு ஹார்டா இருக்குது. ஜென்ரலா ஹார்ட் ஆகுறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, நீங்க டிராஃபிக்ல கிளச் பெடல்ல வந்து கியரை நியூட்ரல் பண்ணாம கால் வச்சு பிடிச்சி ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறது. செகண்ட் கியர்ல வந்து டிரைவ் பண்ண வேண்டிய இடத்துல தேர்ட் கியர், ஃபோர்த் கியர்ல வெஹிக்கிளை வந்து லைட்டா கிளச்சை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஆக்சலரேட்டர் கொடுக்குது. இந்த இடம் பாருங்க, நல்லா சீஸ் ஆயிருச்சு. கிளச்சு ஹார்ட் ஆகுறதுக்கு இந்த டயப்ராம் தான் காரணம். இந்த டயப்ராமோட ஸ்டிஃப்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருங்க. இது உள்ள வந்து ப்ரெஸ் பண்ணணும் இல்லையா? நாளாக நாளாக நீங்க அந்த மாதிரி ஹீட் அதிகமா, அதாவது கிளச் அதிகமா யூஸ் பண்ணும்போது இந்த இடம் அவ்வளோ ஹீட் ஆகி டெம்பர் ஆயிரும். ஸோ அதனால தான் கிளச் பெடல் வந்து ஹார்ட் ஆயிருது. கிளச் பிளேட் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்காது, கிளச் பெடல் தான் ஹார்ட் ஆயிருக்கும். இது டிராஃபிக்ல வெஹிக்கிள் ரன் பண்றப்போ காலில் பெயின் வர்றது எல்லாத்துக்குமே இந்த டயப்ராம் இருக்கு இல்லையா, கவர் அசம்பிளி சொல்றோம் இல்லையா, இதுதாங்க காரணம். இந்த மாதிரி பாருங்க, இந்த இடம் மட்டும் எப்படி சீஸ் ஆகி போய் இருக்குது அப்படின்னு. அதுவும் இல்லாம செவர்லெட்டுக்கு வந்து கிளச் சப்ளையர் யாருன்னு பாருங்க, செக்கோ அப்படின்னு போட்டிருக்காங்க இல்லையா. இங்க பாருங்க, அப்படி ஜெனரல் மோட்டார்ஸோட ஜிஎம் அப்படிங்கக்கூடிய அந்த பஞ்ச் இருக்கும். ஜிஎம் இருக்குதா? இங்க பாருங்க, இவங்க தாங்க ஜெனரல் மோட்டார்ஸுக்கு வந்து சப்ளையர். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.